கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. இன்றைக்கு உங்களுக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் அதன் 18, 19 ஆகிய வசனங்கள். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும். துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போலிருக்கும். தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். பாருங்க, இங்க வேதம் ரெண்டு விதமான பாதைகளை குறித்து காட்டுகிறது. ஒன்று நீதிமானின் பாதை, மற்றொன்று துன்மார்க்கரின் பாதை. இங்க பாதை அப்படின்னு சொல்லும் பொழுது அது எதை குறிக்குதுன்னா பிஹேவியரை குறிக்குது. ஒரு மனிதனுடைய நடத்தை, அவங்க நடந்து கொள்ளுகிற விதம், ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்ளுகிற விதம், ஒரு காரியத்தை கையாளுகிற விதத்தை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது. பாருங்க, ஒரு மனிதன் நீதிமானாக தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளையாக இருப்பான் என்கிற பட்சத்துல அவங்களுடைய பாதை எப்படி இருக்குமா, நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பாதை, அந்த சூரியனுடைய அந்த பாதை இருக்கு பாத்தீங்களா, அது துவங்கும் பொழுது அந்த பிரகாசம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை காட்டிலும் அதோடைய நிறைவுக்கு வரும் பொழுது அந்த பிரகாசத்தின் அளவு மிகவும் அதிகமாய் உயர்ந்திருக்கும். அதே போல தானா ஒரு நீதிமான் இந்த வார்த்தைக்கு பயந்து இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு தேவ பிள்ளை இருப்பான் என்று சொன்னால், வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு தேவ பிள்ளை இருப்பான் என்று சொன்னால், அவன் நடக்கிற விதை, அந்த விதம், அவன் நடக்கிறதான பாதை எப்படி இருக்குமா, நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியனை போல ஆரம்பத்துல அவங்களிடத்துல காணப்பட்ட நீதியை காட்டிலும், ஆரம்பத்துல அவங்க கிட்ட காணப்பட்ட அந்த தேவபக்தியை காட்டிலும், அந்த நல்ல நடத்தைகளை காட்டிலும் இன்னும் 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 அதிகமாய் அவங்களுடைய சுபாவங்கள் அந்த நன்மையின் உச்சத்திற்கு போகும் என்று சொல்லி வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. அதே போல துன்மார்க்கரின் சுபாவத்தை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கான், அது கார் இருளுக்கு சமானமாக சொல்லப்பட்டிருக்கான். இருள் எப்படி கவிக்கொள்ளும் நீங்க யோசித்து பாருங்க. அந்த மாலை மயங்கும் நேரம் வரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெளிச்சம் குறைந்து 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 ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கார் இருள், கும் இருட்டுன்னு சொல்லுவோமே, அந்த விதமான ஒரு இருள் உண்டாகிறத நீங்க பார்க்க முடியும். பாருங்க, எகிப்துல இப்படி ஒரு இருள் ஒரு வாதையாக அனுமதிக்கப்பட்டது என்று சொல்லி நம்ம வேதத்துல யாத்ராகம புத்தகத்துல வாசிக்கிறோம். அதாவது எகிப்தியர்கள் நல்ல நாகரிகத்துல வளர்ந்தவர்கள். கண்டிப்பா அவங்க இடத்துல என்ன இருந்திருக்கும், ஒரு தீப்பந்தம், விளக்கு இருந்திருக்கும், நெருப்பு இருந்திருக்கும். அப்போ அந்த இருள் எப்படி இருந்ததாம், ஒருவரை ஒருவர் காணக்கூடாதபடி, ஒருவரை ஒருவர் தங்கள் இடங்களை விட்டு எழுந்திருக்க கூடாதபடி ஒரு கும் இருட்டு அங்கே உண்டாயிருந்துச்சாம். அதாவது அந்த இருட்டு எந்த அளவுக்கு இருட்டு அப்படின்னா, அவங்க ஒரு தீப்பந்தத்தையோ ஒரு விளக்கையோ கொளுத்தி வைத்தாலும் அந்த இருள் அந்த வெளிச்சத்தையே கவ்வி கொள்ளுகிறது. அந்த வெளிச்சத்தினால மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு விஷன் உண்டாகலை. அவங்களால அந்த அந்த வெளிச்சத்தை கொண்டு எதையுமே பார்க்க முடியாத அளவுக்கு இருளின் ஆதிக்கம் மிகவும் அதிகமாக இருந்தது என்று பார்க்கிறோம். பாருங்க, அப்போ துன்மார்க்கனுடைய பிஹேவியர், இந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாம தன் இஷ்டப்படி நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம் நினைக்கிற ஒரு துன்மார்க்கருடைய பிஹேவியர், அவங்களுடைய பாதை, அவங்க நடக்கும் விதம் எப்படி இருக்குமா, ஆரம்பத்துல அவங்க அந்த அளவுக்கு துன்மார்க்கத்துக்கு நேராக போக மாட்டாங்களாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த இருள் அவங்க வாழ்க்கையை கவ்விக்கொள்ள ஸ்டார்ட் பண்ணும். அவங்க வாழ்க்கையில கொஞ்சமா இருந்த இருள் ஒரு கட்டத்துல கார் இருளாக மாறும் என்று சொல்லி வேதத்துல எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறதை நீங்க வாசிக்க முடியும். பாருங்க, இன்றைக்கு நமக்கான ஆலோசனை என்ன, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்க நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்தினுடைய 14ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்க வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. பாருங்க, அதாவது ரெண்டு பாதையை தேவன் நமக்கு காட்டுகிறார். ஒன்று நீதியின் பாதை, இன்னொன்று துன்மார்க்கருடைய பாதை. ரெண்டு பாதையின் முடிவு என்னன்றதையும் கர்த்தர் நமக்கு சொல்லிட்டார். சொல்லிட்டு இப்ப நமக்கு என்ன ஆலோசனை கொடுக்கிறார் அப்படின்னா, இந்த துன்மார்க்கனுடைய பாதைன்னு ஒரு வழி இருக்குல்ல, அந்த வழியில நீ உள்ள கூட என்ட்ரி கொடுக்காத அப்படின்றாரு. நீ தீயோருடைய வழியில நடக்காத அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. பாருங்க, ஒரு மொழிபெயர்ப்புல இது ரொம்ப அற்புதமா இருக்கு. அதாவது எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த துன்மார்க்கனுடைய பாதை அதுல நீ மயங்கி திரியாத அப்படின்றாரு. அதாவது துன்மார்க்கனுடைய பாதை உன்னை ப்ளீஸ் பண்ண விடாத, உன்னை டிலைட் பண்ண விடாத. வா, இவன் வாழற வாழ்க்கை எவ்வளோ அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லி துன்மார்க்கமாய் வாழுகிறவனுடைய வாழ்க்கையை பார்த்து நீ ஆசைப்படாத அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அந்த விதமான வாழ்க்கை உனக்கு பிரியமுள்ளதாய் தெரிய வேண்டாம் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா, ஒருவேளை துன்மார்க்கமாய் வாழுகிற மனிதனுடைய வாழ்க்கைய நீங்க பிரியமாய் பார்க்க ஆரம்பிப்பீங்களானா, இல்லைன்னா அவங்களோட கூட நீங்க டிராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னா, அவங்களோட நீங்க நடக்க, அவங்களோட பழக நீங்க ஆரம்பிப்பீங்களானா, நீங்க சீக்கிரத்துல அவங்க வழிகளை கற்றுக்கொள்வீங்க. அதோடைய விளைவு என்ன? அதே காரிருள், அதே கும் இருட்டு நம்ம வாழ்க்கையும் பற்றி பிடிக்கும். பாருங்க, நம்ம கேட்டோம், எந்த அளவுக்கு வெளிச்சத்தை கொளுத்தி வைத்தாலும் அந்த வெளிச்சத்தை கவ்விக்கொள்ளத்தக்கதான இருள் உண்டாச்சுன்னு சொல்லி. அதே போல வெளிச்சம் என்கிற வார்த்தை எத்தனை முறை நமக்கு கொடுக்கப்பட்டாலும் துன்மார்க்கரோட நடக்க ஆரம்பிப்போம் அப்படின்னா அந்த வார்த்தை பேலன்ஸ் செய்யவே செய்யாது.
அந்த இருள், அந்த துன்மார்க்கனோட நடக்கிற அந்த பாதை இருக்கு இல்லையா, அது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வெளிச்சத்தை கவ்விரும். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வசனத்தை அது எடுத்துரும். நம்ம வாழ்க்கையை இருளுக்கு நேராக, நரகத்துக்கு நேராக கொண்டு போய்விடும். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம ஒரு காரியத்தை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அது என்னன்னா, நீதியின் பாதையில ஒருத்தர் நடக்கிறாங்கன்னு பாக்குறீங்கன்னா அவங்களோட இணைந்து நடக்க ஆசைப்படுங்க. ஆனா துன்மார்க்க பாதையில ஒருத்தர் நடக்கிறாங்கன்னு தெரிந்தா அவங்க பாதையின் மேல பிரியப்படாதீங்க, அந்த பாதையில் நடக்க ஆசைப்படாதீங்க, அவங்களுடைய கம்பெனியை விரும்பாதீங்க. அப்படின்னா அவங்களோட சேர்ந்து நடக்கிறது, அவங்களோட வெளியில போகிறது, அவங்களோட வர்றது, இதையெல்லாம் விரும்பாதீங்கன்னு கர்த்தர் சொல்றார். ஏன்? ஒரு நாள் அவங்களுடைய காரிருள் உங்களையும், அதாவது அவங்களோட ட்ராவல் பண்ணுற அந்த நல்ல நபரையும் பற்றி பிடிக்கும். அது நிமித்தம் எவ்வளவு வசனத்தை கொடுத்தாலும், எவ்வளோ வெளிச்சத்தை அவங்களுக்கு கொடுத்தாலும் அந்த வெளிச்சத்தையும் அந்த காரிருள் கவ்விரும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஆத்மாவே நஷ்டப்பட்டு போகும். எனவே நம்முடைய பாதையை தெரிந்திருப்பதை குறித்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம் என்று சொல்லி கர்த்தர் இன்னைக்கு ஆலோசனை கொடுக்கிறார். பழகுகிற நபர்களை குறித்து நம்ம, அதாவது ஒரு காலகட்டத்தில் நபர்கள் இன்னைக்கு நம்ம பார்க்குறதான, நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதான நபர்கள் இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், சோஷியல் மீடியாவில் எதை ரொம்ப அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்ருக்கோன்றது பாருங்கள். அது நீதியின் பாதையாக இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள். அது கர்த்தருக்கு அடுத்த விஷயமா இருந்தால் சந்தோஷமாக கண்டினியூ பண்ணுங்கள். அது துன்மார்க்க பாதையாக உங்களுக்கு தெரியுதுன்னா தயவாய் கேட்கிறேன், அதை விட்டு விலகி வெளியே வாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் இருள் தான், ஆனால் அதுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அந்த வெளிச்சத்தையும் கவ்விக்கொள்ளத்தக்கதான கார் இருள் உண்டாகும், அங்கிருந்து மீள முடியாது. எனவே இந்த காரியத்தை குறித்து நம்ம ஜாக்கிரதையுள்ளவர்களாக காணப்படுவோம். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நீதியின் பாதையில் இருக்கிறதான அந்த வெளிச்சத்தை எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாக ஓட இந்த வார்த்தையை கேட்கிற அத்தனை பிள்ளைகளையும் இந்த நீதியின் பாதையிலேயே நிலைக்க வைத்து நடத்துங்க. துன்மார்க்க பாதையில நாங்கள் ஒருவரும் எங்கள் கால்களை வைக்காதபடி ஆவியானவர் காப்பீராக. இந்த நாளை எங்கள் எல்லாருக்கும் பிளஸ் பண்ணி கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.